மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாத ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம்.
தண்ணீர் பந்தல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது திறந்து வைக்கவிருக்கிறார்கள். அன்பு நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார வர்த்தக பெருமக்களே, நிர்வாகிகள், பிரிவுகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என புதுகை தெற்கு மாவட்ட கழக அப்படியே தாய்மார்கள் பூரா வரிசையில வாங்க. ஏன்னா பழங்கள் நிறைய இருக்கு, அமைதியா கீழே கீழே போட்டாம தர்பூசணி, வெள்ளரி, வெள்ளரிக்காய், மாம்பழம், நகர கழக பொறுப்பாளர்கள் அனைவரையும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மரியாதைக்குரிய புதுகை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு பி கே வைரமுத்து பி அவர்கள் சார்பாக வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளையும் பெரியோர்களையும் தாய்மார்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்க. இப்பொழுது இப்பொழுது நமது புதுகை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் இதய தெய்வம் மாண்புமிகு ஆன்மீக செம்மலும் தாயுள்ளம் கொண்ட தன்மான தலைவருமான நம்மளை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய மாண்பாளர் மாண்புமிகு பி கே வைரமுத்து பி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்னும் சற்று நேரத்திலே கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய துணை பெருந்தலைவர் அனைவரும் இருந்து இப்பொழுது திறந்து வைத்து விட்டார்கள். இப்பொழுது கோடைகால தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே அப்படியே வரிசையா ஒவ்வொருத்தரா வந்து நீங்க பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய, நகர, பேரூராட்சி கழக, ஊராட்சி கழக நிர்வாகிகள் அனைவரையும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு பி கே வைரமுத்து பி பைய பைய எல்லாரும் அமைதியா, எல்லாரும் கொடுங்க, வரிசையா வாங்கிக்கிறீங்க. வாங்க எல்லாரும் வாங்கம்மா. அங்க நிக்கிற பேருந்து நிலையத்துல நிக்கக்கூடிய தாய்மார்கள் வாங்க, வந்து வாங்கிக்கிறீங்க. வாங்க எல்லாரும் வரிசையா வாங்க, அப்படியே வாங்க. தர்பூசணி, வெள்ளரி பழம், வெள்ளரி பிஞ்சு, மாம்பழம், வாழைப்பழம், நுங்கு எல்லாம் கொடுக்குற வாங்க. மோர், சர்பத்து பானாட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அமைதி அமைதி அமைதியா வாங்கிட்டு போங்க. எல்லாரும் எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. வாங்கிட்டு அப்படியே போக சொல்லுங்க. அப்படியே அப்படியே நகர்த்தி விட்டீங்கன்னா கூட்டம் நிக்காம. ஆமா, தயவு செய்து இதுல பானாக்கா மோர் கொடுக்கும் பொழுது அவங்க வாங்கிக்கிட்டு அப்படியே வெளியே போறோம்னா பேப்பர் கப்பு தான் கொடுக்கணும். வாங்கிட்டு அப்புறம் அங்கிட்டு குடிச்சிட்டு அப்படியே ஓரமா போட்டு போட்ட பேப்பர் கப்புகளை வாங்க வாங்க வாங்கிட்டு அப்படியே வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. தாய்மார்கள் தண்ணீர் பந்தல் பேருந்து ஓட்டுநர் அண்ணனுக்கு கொடுங்க முதல்ல. தாகம் தீர்த்து அண்ணே அப்படியே நிப்பாட்டுங்க. லைன்ல நின்னா போங்க, லைன்ல நிக்க சொல்லுங்க வரிசையான நம்ம நம்ம நிர்வாகிகள் நிர்வாகிகள் கொஞ்சம் லைன்ல நிப்பாட்டி விடுங்கப்பா. தயவு செய்து போட்டு அமைக்கிறாதீங்க, போங்க. தயவு செய்து முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நமது திருமயம் தொகுதியினுடைய செல்ல பிள்ளை அண்ணன் மாண்புமிகு பி கே வைரமுத்து பரிந்துரையின் பேரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கோடைகால தண்ணீர் பந்தல்.